இந்த CHAMPIONS TROPHY முடிய இன்னும் 2 நாள் இருக்கிற நிலையில் இந்தியன் டீமில் யாரெல்லாம் ரிட்டையர் ஆக போகிறாங்க இந்த CHAMPIONS TROPHY முடிவில் அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்குது. ஏன்னா T20 world cup வந்து இந்தியா ஜெயிச்சதுக்கப்புறம் இந்தியன் டீமோட ஜாம்பவான்களான ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ரிட்டையர் ஆனாங்க. கூடவே ரவீந்திர ஜடேஜாவும் T20 retirement announce பண்ணார். அப்படி இருக்கும்போது இப்போது CHAMPIONS TROPHY நடக்கும்போது இதுக்கப்புறம் யார் வந்து ஓடிஐயில் ரிட்டையர் ஆவா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்து நடக்க போகிற ஓடிஐ டோர்னமெண்ட் என்ன அப்படின்னா 2027 ODI world cup தான். அதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கிற நிலையில் ஆல்ரெடி இப்போ இருக்கிற பிளேயர்ஸ் வந்து ரொம்ப வயசாயிருவாங்க. ரோஹித் சர்மாவுக்கு 40 வயசு ஆயிரும், கோலிக்கு 38 வயசு ஆயிரும், ஜடேஜாக்கும் 38 வயசு ஆயிரும். ஸோ இதில் யாரெல்லாம் வந்து ரிட்டையர் ஆக போகிறாங்க, யாரெல்லாம் வந்து இதுதான் என்னோட கடைசி அப்படின்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரே கெஸ் என்னென்னா ரோஹித் சர்மா கண்டிப்பாக இந்த CHAMPIONS TROPHYக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவர் ஓடிஐ ஆடுறதுல யூஸ் இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கும் வந்து அதுக்கு பயன் தராது. ஏன்னா 2027 வேர்ல்டு கப்பில் 40 வயசில் கண்டிப்பாக அவர் வந்து இந்தியாவுக்கு விளையாட போகிறது இல்லை. அதனால் வந்து ரோஹித் சர்மா கண்டிப்பாக ரிட்டையர் ஆயிடுவார். அடுத்து யார் ரிட்டையர் ஆவாங்க? கோலி ரிட்டையர் ஆக போகிறாரா? ஆனால் கோலி வந்து அவரோட ஃபிட்னஸ்க்கும் அவர் இன்னுமே வந்து ரன்னு ஓடி எடுக்கிற சிங்கிள்ஸோட ஸ்பீடுக்கும் அவர் ரிட்டையர் ஆக மாட்டார். ஒரு 38 வயசு ஆனாலும் 2027 வேர்ல்டு கப்பை விளையாடிட்டு தான் ரிட்டையர் ஆவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா கோலி வந்து இன்னுமே வந்து இந்தியாவோட one of the fittest player. எவ்வளோ யங் பிளேயர்ஸ் வந்தாலும் கோலி வந்து இந்தியாவோட ஃபிட்டஸ்ட் பிளேயர். அதனால் டெண்டுல்கர் மாதிரி அவருமே 38 வயசில் வேர்ல்டு கப் விளையாடி அதோட ரிட்டையர் ஆகி போவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வேற யாராக இருக்கும்? முகமது ஷமியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முகமது ஷமி டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஓடிஐலையும் அவரால் அதே ஃபிட்னஸோட வந்து ஆட முடியுமா, இல்லை ஒரே ஒரு ஃபார்மேட்டை மட்டும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு டெஸ்ட்டில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. 34 வயசு ஆகிற ஷமிக்கு அவரோட பாடி வந்து இவ்வளோ ஒர்க்லோட தாங்குமான்னு தெரியல. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு ஃபார்மேட்டை விட்டுட்டு டெஸ்ட் மேட்ச் மட்டும் ஆட தான் போகிறாரு. ஓடிஐயில் அவருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து ரவீந்திர ஜடேஜா வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாரா? இதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு டீமில் ஒரு பெஸ்ட் ஃபீல்டர் யாருன்னா இன்னுமே வந்து அது 36 வயசு இருக்கிற ரவீந்திர ஜடேஜா தான். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதனால் சண்டே நடக்க போகிற CHAMPIONS TROPHYக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் நியூஸ் இருக்குது. ஆனால் யார் அப்படிங்கிறது வந்து பொறுத்து இருந்ததாக பார்க்கணும்.